ஆயிரத்தி ஒன்னாவது முதல் பனையேறின்னு எனக்கு போட்டிருக்கேன். நான் இல்ல, அவன் போட்டிருக்கான் முதல் பனையேறி செந்தமிழன் seeman, அவன் தலைமையில ஆயிரம் பேர் ஏறணும்னு. நீ என்ன நாடார் ஏறிட்டான்னு சொல்ற? நூறு சாதி ஏறான்டா, வன்னியரு, கவுண்டரு, தேவரு. அதனாலதான் அந்த மாநாடு நடக்குது. அட பைத்தியக்கார நாயே, நாங்க எல்லாரும் ஏறோம்னா நீ என் முன்னாடி ஏறான். ஐயா மோடி வர்றதுனால ரெண்டு நாள் தள்ளிட்டேன். கெஞ்சி கேட்டுட்டாங்க, ஐயா வரும்போது நீ பனையில ஏறி ஏதாவது ஒண்ணு அதை காட்டுறதா இதை காட்டுறதான்னு தெரியாம போயிடும், தயவு செய்து ரெண்டு நாள் தள்ளி வைங்கன்னு. சரி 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 நான் ரெண்டு நாள் விட்டு ஏற. பைத்தியக்காரப்பில் ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய் அமெரிக்கால. ஒரு கிலோ கருப்பட்டியே ஆயிரம் ரூபாய். எல்லா பயிலும் கருப்பட்டி கருப்பா இருக்கிறதுனால வெக்கப்பட்டு திங்காமட்டு வெள்ளை சர்க்கரைன்னு போயிட்டு இங்க ஒரு தொழிற்சாலையில வர வேண்டிய சர்க்கரை உடம்புக்குள்ள வந்துருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம கருப்பட்டி கருப்பட்டி கருப்பட்டி. ரோட்ல போகும்போது மாசங்கட்ட நாய்கள் அங்க தெருவில் கருப்பட்டி காஃபி கிடைக்கும். எங்க இருந்தா கருப்பட்டி கிடைக்கும்? பைத்தியக்காரப்படா, கருப்பட்டி எங்க இருந்தா கிடைக்கும்? லூசு. அது எங்க ஆத்தால போய் காட்சி கொண்டு வந்தா பைத்தியக்கார பையன். கர்மம் முடிச்சது. உலக இயற்கை உணவுக்கு திரும்புகிறா, ஈடு கொடுக்க முடியல. என்ற ஒரு அஞ்சு வருஷம் கூட, அஞ்சே வருஷம் என்ன வரும் உலகத்தின் தலை சிறந்த நாடா இருக்கான். நீ பாரு, நீ என்ன பண்றது பாரு, என்ன பண்றேன்னு. அப்பா அப்பவே கொடுத்துருக்கலாம் அந்த பிள்ளைக்காட்டு. காமராஜுங்கிற ஒரு தலைவன் ஆன்மா நிம்மதியா உறங்கணும்னா அவன் பேரனை நீ அரியணையில உட்கார வைக்கணும். இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. நான் வீட்டுக்கு போனேன், போய் சத்தியம் பண்ணிட்டு தான் வந்தேன். இரு, நான் வென்று வந்து உனக்கு நான் ஒரு நான் வணக்கம் செய்வேன், அதுவரை என்னை விட்டு உன் பேரனை நீ தொடாத. வஉசி என் பாட்டனுங்க கப்பலோட்டி தமிழனுக்கு மாலை போட போனேன். அவங்க வந்து சிலையில ஏறும்போது போலீஸ் என்னை தூக்கிட்டு போயிட்டுது. என்னங்க அப்படின்னு, ஐயா சிலை விழுந்துருமியான்னாங்க. ஏ ஐயா நீங்க விழுந்துருமியா, என்ன பண்ணலாம், இந்த படம் இருக்கு இங்க கும்பிட்டு போங்கயான்னாங்க. அன்னைக்கு அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், நான் வரமாட்டேன். என்னைக்கு உன் பேரை வென்று வரணும் உனக்கு இதே மாதிரி கடற்கரையில மிகப்பெரிய சிலையை வச்சுதான் நான் மாலை போடுவேன்னு வந்துட்டேன். இப்ப ராஜராஜ சோழன் ராஜேந்திரன் என் தம்பி சொன்னாங்க seeman கிடைச்ச வெற்றின்னு. திருப்பி பாரு, திறக்க மாட்டான். ஏன் திறந்தா செத்து போயிருவான். ஏ என்ன சிரிக்கிற? டேய், தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தலைவாசல் வழியே போய் சாமி கும்பிட்டு வந்த ஒரே மகன் உன் பிள்ளை நான் ஒருத்தன் தான் இருக்கான், எவனும் இல்லை.
ஏன் போனா செத்து போயிடுவான்னு நம்பிக்கிட்டு போகலடா, ஒருத்தனும் போல. நான் ஒரே ஒருத்தன் தான் போய் கும்பிட்டேன். அந்த குருக்கள் சொல்றாப்புல, என்னை கும்பிடுறாப்புல, சீமான் வேணா, நீங்க வளர்ற தலைவர், நீங்க சின்ன பிள்ளை, நீங்க வந்து இப்படி போங்க போங்க குருக்களை வச்சு சாமியை கும்பிட்டு வந்துருவாங்க. சீமான் வேணாம் ஐயா போங்க ஐயா. என்ன இப்படி பண்றீங்க? நான் சொன்னேன், என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க கும்பிட்டு தாங்க. திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு போனேன், என்னை ஓடி வந்து கும்பிட்டு கூப்பிடுறாப்ல. இப்படி துணிவு உலகத்துல எவனுக்கு வரும்? எனக்கு தான் வரும், வேற எவனுக்கு வரும்? காமராஜ் பேரன் பிரபாகர மகனுக்கு தான் வரும், வேற எவனுக்கு வரும்? ஒருத்தனுக்கு வரும். இவன் கட்ட மாட்டான், செத்து போயிடுவான். ஒரு நம்பிக்கை. ஆயிரம் வருஷமா கட்டாதவன் இப்ப சிலை வைக்க போறானா? வைக்க போறான். செய்ய மாட்டார்கள். உலகத்துல நீ இப்படி எல்லாம் ஒரு தலை நினைஞ்சு பாரு. முதலமைச்சர் ஆயிட்டாப்ல தாத்தா, முதலமைச்சர் ஆயிட்டாப்ல. உட்கார்ந்து இருக்கும்போது கோப்புகள் உனக்கு புரியாத, ஃபைல் ஃபைல் தமிழ்ல சொல்லணும்ல, உனக்கு ஃபைல் வருது. இந்த பக்கம் ஒரு பெரிய அடுக்கு ஃபைல், இந்த பக்கம் ஒரு இது கோப்புகள். என்னது? யாரு கேட்கிறா? தாத்தா முதலமைச்சர். என்னது? அதிகாரிட்டா. ஐயா இது ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸியா, உடனே கையெழுத்து போடணுங்கய்யா, இது கொஞ்சம் அவசரம் இல்லைங்கய்யா, இதை மெதுவா பார்த்து கையெழுத்து போடலாம். எங்காலு? அப்ப முதலமைச்சர் நாற்காலிக்கு முக்கியமில்லாத ஃபைல்லாம் வருது. எப்படி? ஏய் கர்மம் முடிச்சவனே, எல்லா ஃபைலும் முக்கியமானதுதான், உடனே பார்த்து கையெழுத்து போடணும், அதான் முக்கியம். அவன் தான் காமராஜ். விளங்குதா? போட்டான். திருப்பியே இந்த மாதிரியா ஒரு மாணவனுக்கு கண்ணு போயிடுச்சு விளையாட்டுல. அப்ப ஒண்ணு வழி இல்ல, தாத்தாட்ட போய் கெஞ்சிட்டு இந்த குடும்பம், என் பிள்ளைக்கு கண்ணு போயிடுச்சியா, அமெரிக்கா போயிட்டு வெளிநாட்டுல போய் அறுவை சிகிச்சை பண்ணாதான் பார்வை வரும்னு சொல்றாங்க சாமி, அதுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா, ஏதாவது ஒரு உதவி பண்ணி விடுங்கய்யா, வெளிநாட்டுல போய் என் பிள்ளைக்கு அறுவை சிகிச்சை பண்ணி இந்த கண் பார்வையை கொண்டு வரணுமையா, அவன் வாழ்க்கையே உருட்டா போயிருமையா, இருட்டா போயிருமையா. அழுதவனா ஆ ஆ ஆ இருங்க இருங்கன்னு அதிகாரியை கூப்பிடு. என்னது ஐயா மெதுவா அது வந்து ப்ராக்ரஸ் ஆகி வரணுமையா, கவர்மெண்ட் ப்ரொசீஜர், அவங்க மொழி இப்படி தானே இருக்கும், ப்ரொசீஜர் டூ மந்த்ஸ் ஆகுமையா அப்படின்னா எளவாகும், ரெண்டு மாசம் வரைக்கும் கண் இருக்குமா, புள்ள குருடா போனா நீயா பதில் சொல்லுவ? ஆ உடனே போடு, உடனே போட்டு அவனுக்கு உடனே பாஸ்போர்ட் வீசா கொடுத்து வெளிநாட்டு போய் அறுவை சிகிச்சை பண்ண ஏற்பாடு பண்ணு. ஏ இங்க பாருன்னு, இங்க பாருன்னு. தேசிய கீதம் பாடப்படும் போது, நாட்டு பாட்டு பாடப்படும் போது எந்திரிச்சு நின்று மரியாதை செலுத்தணுங்கிறது ஒரு மரபு, ஒரு முறை. ஆனால் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது கிணத்துக்குள்ள ஒரு குழந்தை விழுந்துச்சுன்னா பாட்டு முடியிற வரை நிக்கப்படாதே, உடனே கிணத்துல குளிச்சு காப்பாற்றணும். ஆனா பைத்தியக்காரா, இப்படி இப்படி இந்தியாவில் எவனாவது ஒரு தலைவன் சிந்திச்சிருவான்னு நீ நினைக்கிற? டேய், தேசிய கீதம் பாடப்படுற வரைக்கும் நிக்க கூடாதுடா, குழந்தை கிணத்துக்கு வந்துருச்சுடா, உடனே ஓடி போய் குதிச்சு காப்பாத்தணும்டா. அதான்டா இது சட்டமாது நொட்டமாது போடா பாஸ்போர்ட் பிள்ளைய அனுப்புறா. அதனாலதான் அவன் பெரும் தலைவன், அதனால்தான் அவன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன், அதனாலதான் அந்த தமிழ் பேரினத்தின் குல தெய்வம் அவன். குல தெய்வம். ஏன்னா ஒண்ணு ரெண்டு கிடையாது, சாதாரணமா சொல்லிட்டு போறதுக்கு ஒண்ணு ரெண்டு கிடையாது. அவரை மாதிரி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்பதையே நீ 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 வந்து கனவுளோட நினைக்க முடியாது.